இந்த ராசிக்காரங்களோட சிறப்பான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த செயலையுமே கஷ்டம்னு சொல்ல மாட்டாங்க. எல்லா வேலையும் ஒரு நல்ல புத்தி சாதுரியமாக செயல்பட்டு ஒரு வித்தியாசமான முறையில் அணுகுமுறை செஞ்சு அந்த விஷயத்தை சாதகமான வெற்றியை ஏற்படுத்தி தரக்கூடியவங்க தான் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். எந்த இடத்துலையுமே கொஞ்சம் அன்பு பொறுமைங்கிறது கலந்துருக்கும். வாழ்க்கையில ஒரு வெற்றி நிலையை அடையிறதுக்கு இவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பு அமைன்னு சொல்லலாம். இயற்கை அதிகமாக நேசிக்கக்கூடியவங்களும் இந்த ராசிக்காரங்க தான். நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்க, இயற்கையை நேசிக்கக்கூடியவங்க, அதே மாதிரி தெய்வத்தை மேல அதிகப்படியான நம்பிக்கை கொண்டவங்க. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஏழை பணக்காரன் இந்த வேறுபாடு எல்லாமே பார்க்க தெரியாது. பெரும்பாலுமே இந்த ராசிக்காரங்களுக்கு நல்ல மனப்பக்குவம் இருக்கும். யாரை நண்பனாக மாத்திக்கிறாங்களோ அவங்களுக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க. ஏராளமான நல்ல குணங்களுக்கு சொந்தக்காரங்களும் இந்த ராசிக்காரங்கன்னு சொல்லலாம். குரு பகவான ராசிநாதனா கொண்டிருக்கிறதால வாழ்க்கையில படிப்படியான வளர்ச்சிங்கிறது நிச்சயம் உங்க வாழ்க்கையில அமையும். தானம் செய்யறதுலயும் ஆர்வம் இருக்கும். நீங்க நிதானத்தோட செயல்படுறதால நல்ல ஆலோசனைங்கிறது உங்ககிட்ட இருக்குன்னே சொல்லலாம். மனசுக்கு எது சரின்னு தோணுதோ அதை உடனடியே செஞ்சு முடிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. எந்த நிலையிலுமே எல்லாருக்குமே மதிப்பு தரக்கூடியவங்களா இருப்பாங்க. எவ்வளவுதான் பெரிய பதவி, பட்டம், பணம், காசு பணம் எல்லாம் வந்தாலுமே உங்களுடைய தனித்தன்மையே வேறதாங்க. இவங்களா யாருன்னு கேட்டீங்கன்னா மீன ராசி அன்பர்கள் தாங்க. இந்த மீன ராசி அன்பர்களுக்கு தான் அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பத்தி இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். இனி வரக்கூடிய காலநிலையை பொறுத்த வரைக்குமே ஜென்ம ராசியில ராகு நிலை கொண்டிருக்கிறதால பல வகையில் உங்களுக்கு பணம் செலவாகும். அதனால இந்த நேரத்துல அத்தியாவசியமான செலவை மட்டும் செய்ய பாருங்க. குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்குமே ஏதாவது ஒரு வகையில மனசுல நிம்மதி பாதிக்கிற மாதிரி தான் அமையும். ஒரு கவலை தீர்ந்தா இன்னொரு கவலை அந்த இடத்துல வந்து உட்கார மாதிரி தான் இருக்கும். இனி வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏழரை சனி நடைபெற்றிருக்கக்கூடிய காலம். கையில் இருக்கக்கூடிய காசை நீங்க எண்ணி எண்ணி செலவு செய்யற மாதிரி தான் இருக்கும். இந்த சூழ்நிலையில நீங்க ரொம்ப முக்கியமா கவனிக்கக்கூடிய விஷயம் என்னன்னா, கடன் வாங்கினா அதை அடைக்க முடியாத அளவுக்கு வளர்ந்துக்கிட்டே போகும். அதனால முடிஞ்ச வரைக்குமே கடன் வாங்குறத தவிர்க்க பாருங்க. இருக்கிற கடனை நீங்க கட்டிட்டு வந்தாவே போதும். குடும்பத்துல இதனால புது புது பிரச்சனை தான் ஏற்படும். மன நிம்மதிங்கிறது ஏற்கனவே நீங்க இழந்திருக்கிறீங்க. அதனால முடிஞ்ச வரைக்குமே கடன் பெறதை தவிர்க்க பாருங்க. திருமண முயற்சி பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல உங்களுக்கு வரன் அமையறதுல ஆரம்பத்துல தடங்கள் ஏற்படலாம். ஆனா இறுதியில விவாகம் நல்லபடியா முடிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கடன் தொல்லை தான் இந்த நேரத்துல அதிகமா இருக்கும். அதனால முடிஞ்ச வரைக்குமே உழைப்பை அதிகமா கொடுக்க பாருங்க. உத்தியோகக்காரன் சொல்லக்கூடிய சனி பகவான் விரயஸ்தானத்துல அமர்ந்து ஏழரை சனி காலத்துல ஆரம்பிச்சு வச்சிருக்கக்கூடிய இந்த நேரம் வேலையில கொஞ்சம் பணிச்சுமா அதிகமாக தான் இருக்கும். கூடவே மேலதிகாரிகளுடைய கண்டிப்பு, எதிர்காலத்துல பத்தின ஒரு கவலைங்கிறது மனசுல இருக்கும். அதே வகையில ஏதோ ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தியான சூழ்நிலை தான் இருப்பீங்க.
இந்த நேரத்துல இந்த மாதிரியான விஷயம் உங்களுக்கு மறைமுகமா உடல்நல பாதிப்பை ஏற்படுத்தும். முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வர பாருங்க. அடிக்கடி பக்கத்துல இருக்கக்கூடிய ஆலய வழிபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். ரொம்ப முக்கியமா குலதெய்வ வழிபாடு செய்யறது நல்லது. எந்த ராசிக்காரர்களா இருந்தாலுமே குலதெய்வ வழிபாட்டையும் முன்னோர் வழிபாட்டையும் சரியா செஞ்சாவே வெற்றிங்கிறது நிச்சயமா கிடைக்கும். அந்த வகையில குலதெய்வ வழிபாடை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. அதே மாதிரி ஏழை எளியவங்களுக்கு, மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள் மாதிரியான இருக்கக்கூடியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. எந்த ஒரு முயற்சி செஞ்சாலுமே புதிய முயற்சிக்கு பொறுத்த வரைக்குமே ஆரம்பத்துல வெற்றி கிடைக்கிறது கஷ்டம்தான். ஆர்வத்தால எந்த ஒரு விஷயத்தையும் நீங்க எடுத்தும் கவுத்தும் செய்யாதீங்க. கொஞ்சம் இந்த நேரத்துல தகுந்த ஆலோசனையோட செய்யறது நல்லது. தொழில் வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் தான். வியாபார ரீதியாக கொஞ்சம் உங்க பொருட்களை அனுப்புறதுல மட்டும் பிரச்சனை இருக்கும். புதுசாக ஆர்டர் கிடைக்கிறதுல நல்ல மாற்றம் இருக்குது. வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்பு இந்த நேரம் உங்களுக்கு அமைன்னு சொல்லலாம். புதுசாக முதலீடு செய்யறது மட்டும் இந்த காலத்தில் தள்ளி வச்சிங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான நேரம் தான். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் உங்களால் சமாளிக்க முடியும். குறிப்பாக திரைப்படத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் பணம் தாராளமாக செலவாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வருமானம் இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே இன்னைக்கு கிரகநிலை மாற்றத்தால் நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். கொஞ்சம் இந்த நேரத்தில் ஆடம்பர செலவு மட்டும் குறைச்சிக்க பாருங்க. கொஞ்சம் வைத்திய செலவுங்கிறது அப்பப்போ வந்து போகும். அரசு துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரங்கிறது உங்களுக்கு சாதகமாக இல்லைங்கிறதா உண்மை. கட்சிகளையும் ஆதரவு குறையக்கூடிய நேரம். எதிரி யாரும் நண்பன் யாருன்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியாது. மனசுல ஏதாவது ஒரு குழப்பம் இருக்கும். மேலிடத்தோட பார்வை உங்க மேல இருக்கிறதால இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நீங்க கவனமாக தான் செயல்பட்டாகணும். பேச்சுலையும் செயலையும் தான் நீங்க ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஜாக்கிரதையா கொஞ்சம் பேசுங்க. வாய் வார்த்தை விட்டுறாதீங்க. கோபத்தை கட்டுப்படுத்தினீங்கன்னா போதும், எந்த பாதிப்புமே இல்லை. கல்வித்துறையில பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு ரொம்ப முக்கியமான காலகட்டம். சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனம் போன போக்கில் போகாம பாடங்களை முழுமையா நீங்க படிச்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். விவசாயத்துறையில் இருக்கக்கூடியவங்க, அதே மாதிரி வியாபார ரீதியாக தொழில் ரீதியாக எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே இந்த நேரம் கவனம் ரொம்ப தேவைப்படுதுன்னு சொல்லலாம். உழைக்க எந்த அளவுக்கு உழைப்பு கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். தொடர்ந்து இந்த நேரத்தில் பயிர் சம்பந்தப்பட்ட விஷயங்களை தகுந்த மகசூல் எடுத்து நீங்கள் தேர்ந்தெடுத்து பயிர் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கால்நடைகளை கொஞ்சம் நீங்கள் பராமரிக்கக்கூடிய ஒரு கட்டாயத்தில் தான் இருக்கிறீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் சனி பகவான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரதுமே நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமா இருங்க. ஒரு சின்ன உபாதையாக இருந்தாலும் பிரச்சனையாக இருந்தாலும் மருத்துவர்கிட்ட நீங்கள் காட்டி பரிசோதனை செஞ்சுக்கிறது நல்லது. வாகன யோகம் சிறப்பாக இருந்தாலுமே கொஞ்சம் வாகன பயணத்தில் கவனமா இருங்க. நிதானமாக வண்டி வாகனங்களை நீங்கள் இயக்கிறது நல்லது. சனி பகவான் வீரியத்தோட சஞ்சரிக்கிறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே முடிஞ்ச வரைக்குமே தொலைதூர பயணங்களை தவிர்க்க பாருங்க.
பெரிய அளவுல பாதிப்பு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு இந்த நேரத்துல இல்லைன்னு சொல்லலாம். ஜென்ம ராசியில ராகுவும் விரயத்துல சனி பகவான் இருக்கிறதால ஆரோக்கியத்துல கவனமா இருக்கணும். வெளி உணவுகளை தவிர்க்க பாருங்க. தரம் குறைஞ்ச உணவுகளை சாப்பிட வேண்டாம். இரவு நேரங்களில் வாகன பயணத்தை தவிர்க்க பாருங்க. இதை மட்டும் நீங்க செஞ்சுட்டு வந்தாவே நல்ல மாற்றம் உண்டாகும். சனி பகவானுக்கும் ராகுக்கும் இந்த நேரம் பரிகாரம் ரொம்ப அவசியமா தேவைப்படுது. அதனால தொடர்ந்து நீங்க ராகு பகவானையும் சனி பகவானையும் வழிபாடு செய்யுங்க. உங்க ராசிநாதன் குரு பகவானுடைய அனுகூலமான பலன் இருந்துட்டா உங்களுக்கு பாதிப்பு படிப்படியா குறையும். அதனால குரு பகவான் வழிபாட்டையும் சேர்த்தே செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த மீன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. இனி தொடர்ந்து வரக்கூடிய நாட்களை பொறுத்த வரைக்குமே குடும்பத்துல ஏற்பட்டிருந்த பல சச்சரவு நீங்கும், நிம்மதி கூடி வரக்கூடிய வாய்ப்பு அமையும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய நேரம். மனசுல வலிமை இருந்துட்டா எதையுமே உங்களால சாதிக்க முடியும். ஒரு நிலையான நிம்மதிங்கிறது இனி தொடர்ந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பா இந்த இரண்டாவது வாரங்களுக்கு பிற்பாடு உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம். திருமணத்துக்காக ஒரு நாள் குறிக்கக்கூடிய நாட்களும் இனி ஏற்பட போகுது. மனைவி மூலமா ஒற்றுமை மகிழ்ச்சி கூடி வரும். தன யோகம் சிறப்பா இருக்கும். தாய் பிள்ளை உறவுல பாசங்கிறது இந்த நேரம் பொங்கி வரும்னு சொல்லலாம். மனைவி மூலமா ஸ்தர சொத்துக்கு சேர்க்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. பிரிந்த தம்பதிகள் சேர்ந்து வாழ தொடங்க போறீங்க. என்னதான் மனசுல ஒரு விரக்தி இருந்தாலுமே இந்த காலத்துல ஒருத்தர் ஒருத்தர் நீங்க புரிஞ்சு செயல்படுறதால நல்ல மாற்றம் உண்டாகும். மறுமணத்துக்காக முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கும் இந்த நேரம் திருமண யோகம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி இந்த கண் காது மூக்கு தொடர்பான உபாதை ஏற்படக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் சீராகக்கூடிய நேரம்னே சொல்லலாம். சின்ன சின்ன இன்னல்கள் தோன்றினாலுமே அது எல்லாமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து நீங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டையும் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமையும். எந்த செயலை தொடங்கினாலுமே நீங்க ஆஞ்சநேயர் வழிபாட்டை செஞ்சுட்டு தொடங்குங்க, நல்ல மாற்றம் உண்டாகும். மதிப்பு மரியாதைங்கிறது இனி உங்களுக்கு கூடி வரும்னு சொல்லலாம். எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலுமே உங்களை பொறுத்த வரைக்குமே இனி எல்லார் நிலையிலும் நீங்க மரியாதையை நடத்தப்பட போறீங்க. செய்யற தொழில புதிய மாற்றம் உங்களால ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சிந்தனையில தெளிவும் செயலில் வீரியம் இருந்துட்டா இந்த நேரம் உங்களுக்கு எல்லா வகையிலும் நேர்த்தியான பலன் கிடைக்கும்னு சொல்லலாம். மனசுல காரணமே இல்லாம கூடிக்கொண்டிருந்த பல குழப்பங்கிறது இனி வரக்கூடிய காலங்களை மறையும். உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாருமே உங்ககிட்ட அனுசரணை நடந்துக்க பார்ப்பாங்க. ரெண்டு பட்டிருந்த குடும்பம் எல்லாமே ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலை உண்டாகிருக்குது. குழந்தை பாக்கி இல்லாம தவிச்சவங்களுக்கு மழலை பாக்கியம் கிடைக்குன்னு சொல்லலாம். குடும்பத்துல ஏற்பட்டிருந்த சிக்கலும் நீங்கும். பொருளாதார நிலை பொறுத்த வரைக்குமே இந்த நேரத்துல புதிய வீடு மனை வாங்கக்கூடிய வாய்ப்பு உங்களுக்கு அமைஞ்சிருக்குது. எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம், பதவி உயர்வு இந்த மாதிரியான விஷயம் ஏற்படலாம். சொந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கு உங்க திட்டம் செயல் வடிவம் பெறக்கூடிய நேரம். வேலை தேடி வந்தவங்களுக்கு கூட நல்ல வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கௌரவ பதவி இல்லாமல் தேடி வரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வியாபார ரீதியா இந்த நேரம் உங்களுக்கு கணிசமான லாபம் கிடைக்கும்.
வியாபார தலங்களுக்கு எப்பயுமே ஒரு நேரடி பார்வை வச்சுட்டு வர்றது நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும்னு சொல்லலாம். தொடர்ந்து போட்டியாளர்களுடைய நிலையை பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் உங்களுக்கு அதிகமாக தான் இருக்கும். தரமான பொருட்களை கொள்முதல் செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உங்களால் உணர முடியும்னு சொல்லலாம். வாடிக்கையாளர்கிட்ட கொஞ்சம் கடன் பாக்கி அதிகமாக வச்சுக்காம இருக்க பாருங்க. இல்லைன்னா கொஞ்சம் வசூல் செய்யறதுல கஷ்டமா இருக்கலாம். பொறுப்புணர்ந்து செயல்பட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு கொஞ்சம் வேலை ரீதியாக நீங்கள் வெவ்வேறு ஊர்களை தங்கக்கூடிய சூழ்நிலை உண்டாகலாம். தள்ளி போன திருமண மாதிரியான விஷயம் இனி உங்களுக்கு விரைவில் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. மனம் விரும்பினவங்களே மாலையிட்டு மனம் முடிக்கக்கூடிய வாய்ப்பும் பெற போறீங்க. ஆடை ஆபரண சேர்க்கை, திருமணம் மாதிரியான விஷயங்கள், உறவினர் வீட்டு சுப நிகழ்ச்சிகளை கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புன்னு இந்த காலங்களில் உங்களுக்கு பயணம் ஏற்படலாம். குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்குமே அதிக கவனம் செலுத்த பாருங்க. மூன்றாம் நபர் தலையீட்டுல தலையிட வேண்டாம். பெரும்பாலுமே நிறைய விஷயங்கிட்ட உங்ககிட்ட ஆலோசனை கேட்க பலருமே இந்த நேரத்தில் உங்ககிட்ட வரலாம். முடிஞ்ச வரைக்குமே அதை எல்லாமே நீங்க தவிர்க்க பாருங்க. இனி குழந்தைகள் வழியிலுமே உங்களுக்கு நல்ல மாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. உங்க பொறுப்பை மட்டும் நீங்க இந்த நேரத்தில் தட்டி கழிக்காம நீங்க கவனமா செயலாற்றிட்டு வந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் கிடைக்கும். புகழ், அந்தஸ்து இது எல்லாமே தேடி வரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். வேலை ரீதியாக ஏற்பட்டிருந்த கவலையும் நீங்கும். எல்லாத்துலயுமே நன்மை உண்டாகக்கூடிய நேரமா, காரிய தடை நீங்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. கடின உழைப்பு மட்டும்தான் காரிய வெற்றி இந்த நேரத்தில் உங்களுக்கு தேடித்தருன்னு சொல்லலாம். காரிய அனுகூலம் உண்டாகணும்னா இறை வழிபாட்டை தொடர்ந்து செஞ்சுட்டு வர பாருங்க. மன நிம்மதி கிடைக்கும், காரிய வெற்றி உண்டாகும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்கிறத பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.